ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு வந்து நம்ம வந்து வெயில் ஓவராக இருக்குல்ல, டெய்லியும் வாங்கி குடிக்க முடியலனாலும் அப்பப்போ ஏதாச்சும் இந்த மாதிரி வாங்கி குடித்தா உடம்பு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து எங்கள் ஊரில் வந்து கடை இருக்குது, இளநீ கடை. அங்கே போய் நான் வந்து இளநீ வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து பாப்பாவுக்கு கொடுக்க போகிறேன். அதை பாருங்கள். இளநீ எங்கள் ஊர்லலாம் எவ்வளோனா முப்பது ரூபா. ஆனால் வெளி இடத்துல வந்து ரொம்ப ரேட்டு வைப்பாங்க, நாற்பது ஐம்பதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து முப்பது ரூபா. பாப்பா பிடிச்ச அவளுக்கு பிடிச்சிருந்ததான்னு வீடியோஸில் போய் பாருங்கள். பாப்பாவுக்கு கொடுத்தேன். பாப்பா கொடு பாருங்க. என்னது அத்தாவாமா தா தாங்கிறா. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோஸ்க்குலாம் போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஆமாம், சரிங்க. வந்து வழுக்கு கொடுப்போம், அவள் சாடுவா கொஞ்சம், அவளுக்கு பிடிக்கும். ம் பார்த்தீங்களா, வழுக்குலாம் செமையாக இருக்கு. எடுத்து சாப்பிட்றியா? வச்சுக்கிறியா? அம்மாவுக்கு கொஞ்சம். ம். பாப்பாவுக்கு இளநீ தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன் பாருங்க. நல்லா குடிச்சுக்கிட்டுன்னு ஊற்றுறேன். பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு. குடி, குடிச்சுக்கோ, குடி. ஆ குடிச்சிட்டு இருக்காளா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நானும் குடிக்க போகிறேன். எனக்கு உங்களுக்கு யாருக்கெல்லாம் இளநீனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு இளநீனா உயிர். ம்.
அப்படி பிடிக்கும். சின்ன வயசுலேயும் சரி, பாப்பா மாசமாக இருக்கும்போதும் சரி, அப்போ பாப்பா கொஞ்சம் தள்ளி போச்சு அப்படிங்கும் போதே நான் வந்து ஆசைப்பட்டு நான் கேட்டேன். அது எப்படின்னா, மரத்துலேருந்து போட்டு வருவாங்க, வாங்கிலாம் தர மாட்டாங்க. ஆனால் மரத்துலேருந்து இளநி இளநியாக வரும், மூடை மூடையாக ரெண்டு ரெண்டு இளநி அஞ்சு இளநின்னு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்படி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. எவ்வளோ வேணுமோ காலையில், அதுவும் ஒன்றுமே சாப்பிட மாட்டேன், பல்லு விளக்கிட்டு வந்து காலங்காத்தாலேயே இளநீ வந்து குடிப்பேன். அப்போது மாசமாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் ஒரு மாதம்பாங்கல்ல, அந்த மாதிரி டயத்தில். யாருக்கெல்லாம் இளநீ ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் இதை பற்றி உங்களோட கருத்தை. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.